ஒரே வருடத்தில் ஒன்பது திரைப்படங்களில் நடித்த நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு ஆண்டு முக்கியமானதாக இருக்கும். அது அவர்கள் அதிக படங்களில் நடித்த ஆண்டாக இருக்கும். அந்த வரிசையில் நடிகர் திலகம் சிவாஜிக்கு 1969ஆம் ஆண்டு முக்கியமான வருடம். இந்த ஆண்டு அவர் ஒன்பது திரைப்படங்களில் நடித்துள்ளார். அந்த படங்கள் என்னவென்றால், முதலாவது படமாக நிறைக்குடம் என்ற திரைப்படம். முக்தா பிலிம்ஸ் தயாரிப்பில் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் இந்த படம் உருவானது. இயக்குனர் மகேந்திரனின் கதை இது. நடிகர் ஷோ திரைக்கதை வசனம் எழுதினார். சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, முத்துராமன், ஷோ, தேங்காய் சீனிவாசன் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். முக்தா பிலிம்ஸில் சிவாஜி கணேசன் நடித்த முதல் திரைப்படம் இதுதான். இரண்டாவதாக அஞ்சல் பெட்டி 520. சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, நாகேஷ், தேங்காய் சீனிவாசன் முதலானோர் நடித்து டி.என். பாலு இயக்கிய படம் இது. முழுக்க முழுக்க காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. மூன்றாவதாக அன்பளிப்பு என்ற திரைப்படம். சிவாஜி கணேசன், சரோஜா தேவி நடிக்க ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கத்தில் உருவானது இந்த திரைப்படம். இந்த படம் தோல்வி அடைந்தது. நான்காவதாக காவல் தெய்வம் என்ற திரைப்படம். கே. விஜயன் இயக்கத்தில் உருவான படம். படத்தின் கதையை ஜெயகாந்தன் எழுதியிருந்தார். ஐந்தாவதாக குருதட்சணை என்ற திரைப்படம். சிவாஜியும் பத்மினியும் நடித்து ஏ.பி. நாகராஜன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் இது. ஆறாவதாக தங்கச் சுரங்கம் என்ற திரைப்படம். டி.ஆர். ராமண்ணா இயக்கத்தில் சிவாஜி, பாரதி, வெண்ணிற ஆடை நிர்மலா, எஸ். வரலட்சுமி, மேஜர் சுந்தரராஜன், நாகேஷ் ஆகியோர் நடித்திருந்தனர். ஏழாவதாக தெய்வமகன் என்ற திரைப்படம். சிவாஜியின் புகழ்பெற்ற படமான தெய்வமகன் இந்த ஆண்டுதான் வெளியானது. ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கத்தில் சிவாஜி முதன்முறையாக மூன்று வேடங்களில் நடித்த திரைப்படம் இது. எட்டாவதாக திருடன் என்ற திரைப்படம். கே. பாலாஜியின் தயாரிப்பில் கே.ஆர். விஜயாவுடன் சிவாஜி நடித்த திரைப்படம் இது. ஒன்பதாவதாக சிவந்தமன் என்ற திரைப்படம். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் சிவாஜி, காஞ்சனா நடித்த படம் இது. முதன்முறையாக வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட சிவாஜி படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.